எல்லாரும் வந்து நான் சொன்ன மாதிரி மோட்டார் பைக்கிள் பாவனை கூட புஷ் பைக்கிள் பாவனை குறைய கட்டாயம் ஒரு thirty to forty five minutes வந்து ஒவ்வொருத்தரும் உடற்பயிற்சி செய்யணும். இப்போ உடற்பயிற்சின்னு சொல்லி செய்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களோட அன்றாட ஒரு செயற்பாட்டை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஒரு புஷ் பைக்கில் செய்யணும் அல்லது வாக் பண்ணி செய்யணும். இப்போ அஞ்சு நேரம் தொழுகைக்கு போகிறதுக்கு நீங்கள் நடந்து போகலாம் அல்லது புஷ் பைக்கை யூஸ் பண்ணலாம். அல்லது பிஸியான நேரத்துக்கு மோட்டார் பைக்கில் பாவிச்சு போட்டு பிஸி இல்லாத நேரத்துக்கு சுபக டைமுக்கு அல்லது இஷாக்கு பிறகு இஷாக்கு வந்து நீங்கள் புஷ் பைக்கை பாவிக்கலாம். புஷ் பைக்கை தூரத்து பள்ளி ஒன்றுக்கு போகிறது. அப்படி நாங்கள் வந்து எங்களோட அந்த உடற்பயிற்சியை வந்து இப்போ மெஷின் வாங்கி உடற்பயிற்சி செய்கிறதுலாம் சும்மா போய் வேலை. அது வாங்கினதுக்காக வேண்டி ஒரு மூன்று மாதத்துக்கு அந்த மெஷின் வந்து வீட்டை எக்ஸசைஸ் செய்வாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு மேலே அந்த அந்த அது ஒரு டிஸ்டர்ப் ஆகும். அதை மடித்து பெட்டுக்குள்ள தள்ளி வைக்கணும் அல்லது அது அதில் டவல் காயும் அல்லது சாரன் காயும், அப்படி ஒரு நிலைக்கு போகும். அப்போ உடற்பயிற்சிங்கிறதுக்கெல்லாம் மெஷின் வாங்க தேவையில்லை. உங்களோட அன்றாட ஒர்க்கை ஒரு சின்ன ஒரு நடந்து அல்லது புஷ் பைக்கை கொண்டு செய்யுங்க.